ஹாய் செல்லக்குட்டீஸ், இன்னைக்கு இந்த கொரியன் ட்ராமா, அதாவது அவர் யூனிவர்ஸ் இந்த நியூ கொரியன் ட்ராமாவுடைய எபிசோட் நம்பர் ரெண்டு தான் பார்க்க போறோம். இதுக்கப்புறமா எபிசோட்ஸ் கொஞ்சம் லேட்டாக வரும். Because ஏன்னா இந்த ட்ராமா ரிலீஸ் ஆகிறதே வந்துட்டு வியாழக்கிழமையும் ப்ளஸ் வெள்ளிக்கிழமையும் தான். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம சேனலில் வந்துட்டு வீடியோ வரும். சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? இந்த எபிசோட் ஸ்டார்டிங்லேயே எந்த வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டு ஹீரோயின் அவங்க அக்கா கிட்ட சண்டை போட்டாங்களோ, இப்போ அதே வீட்டுக்கு குழந்தையை தூக்கிட்டு ஹீரோயின் வந்திருக்காங்க. வீடே வெறிச்சோடி இருக்குது. இதை பார்த்து ஹீரோயினுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதுக்கப்புறம் அவங்களுக்குன்னு ரெடி பண்ணி வச்சாங்க இல்லையா ரூம், அந்த ரூம்ல நம்ம ஹீரோயின் போய் பார்க்க அங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஜாப்ஸ்க்கான புக் இருக்குது. அந்த புக்குங்களுக்கு நடுவில் வந்துட்டு ஒரு சாரி நோட் இருக்கு. இதை பார்த்த நம்ம ஹீரோயினுக்கு செம்மையா வந்துட்டு அவங்க அக்கா வந்துட்டு லாஸ்டா சண்டை போட்டிருப்பாங்க இல்லையா, அதை நினைச்சு ஹீரோயினுக்கு ரொம்ப அழுக வந்துடுது. இந்த டைம்னு பார்த்து நம்ம ஹீரோயினுக்கு ஒரு மெசேஜ் வேற வருது. அதாவது ஹீரோயின் மூணு வருஷமா ஒரு கம்பெனிக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. அந்த கம்பெனியில இன்டர்வியூக்கு வர சொல்லி ஹீரோயினுக்கு மெசேஜ் வர, அவ்வளவுதான் ஹீரோயின் இந்த மெசேஜ் ஃபர்ஸ்டே வந்திருந்தா நான் என் அக்கா கிட்ட சண்டை போட்டிருக்க மாட்டேனேன்னு உட்காந்து அழுவ, குழந்தை வேற இதுக்கு நடுவில் அம்மா வேணும்னு சொல்லி அழ ஆரம்பிச்சிடுது. ஹீரோயின் தான் கட்டி பிடிச்சி குழந்தையை சமாதானப்படுத்துறாங்க. இன்னொரு பக்கம் ஹீரோ ஃப்ரெண்டை பார்க்கறதுக்கு சரக்கு வாங்கிட்டு வந்திருக்கான். ஃப்ரெண்டுக்காரன் என்னடா விஷயம்னு கேட்க, ஒன்னும் இல்ல, புதுசா அபார்ட்மெண்ட் வாங்கினல அதுக்காக தான் சொல்ல, பொய்யெல்லாம் புழுவாத, நீ சரக்கு அடிக்கிற ஆள்லாம் கிடையாது, ஃபர்ஸ்ட் டைம் சரக்கு அடிச்ச உங்க அண்ணனை பாத்துக்க வந்துட்டு போயிட்டு வந்த, இப்ப சரக்கு வாங்கிட்டு வந்திருக்க, என்ன விஷயம் சொல்லுன்னு சொல்ல, ஹீரோ இல்ல இல்ல எங்க அண்ணன் இறந்துட்டான், எங்க அண்ணனுக்கு ஒரு குழந்தை கூட இருக்கு, குழந்தைய அவங்க சித்தி தான் வந்துட்டு அடாப்ட் பண்ணி வளர்த்துட்டு இருக்காங்க, ஆனா எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் புரியவே மாட்டேங்குதுடான்னு சொல்ல, ஃப்ரெண்டுக்காரன் என்ன விஷயம் அப்படின்னு கேட்க, அதுவா, அதாவது எங்க அண்ணன் சாகிறதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி எனக்கு ஒரு மெசேஜ் வந்தது, நான் உன்னை பார்க்கணும், உன்கிட்ட முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்லிட்டு, அது என்ன விஷயமா இருக்கும்னு சொல்லிட்டு ஹீரோ உன் ஃப்ரெண்டு கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயின் நமக்கு சாப்பாடு சமைக்கிறதே பெரிய விஷயம், இதுல குழந்தைக்கு சாப்பாடு சமைக்கணும் இல்லையா, ஹீரோயினுக்கு குழந்தைய பத்தி ஒன்றும் தெரியாதனால ஸோ ஃப்ரிட்ஜில் அவங்க அக்கா எழுதி வச்ச நோட்ஸ் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் ஃபாலோ பண்ணி கிச்சனையே நாஸ்தி பண்ணி எப்படியோ குழந்தைக்கு சமைச்சு எடுத்துட்டு வந்து கொடுக்க, குழந்தை ஒரு வாய் வாயில வச்ச உடனே டபாக்குன்னு துப்பிடுது. ஹீரோயினுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. வீடு ஃபுல்லா செம்ம குப்பையாயிடுது. அவங்க ஃப்ரெண்டு வேற பார்க்க வராங்க. ஃப்ரெண்டுக்காரி என்னடி ஆச்சு, வீட்டை இப்படி வந்துட்டு வச்சிருக்க, பெரிய சைஸ் கேரி பேக்குள்ள குடியிருக்கிற மாதிரி இவ்வளோ பெரிய குப்பையை வச்சிருக்கேன்னு சொல்ல, உடனே ஹீரோயின் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணேன்னு சொல்லிட்டு கண்ணு தண்ணீர் வர வச்சுட்டு கேட்க, ஃப்ரெண்டுக்காரியும் ஹெல்ப் பண்ணிட்டு ஹீரோயினுக்கு தலை வாஷ் பண்ணிட்டு இருக்கா. இப்ப ஹீரோயின் அவங்க ஃப்ரெண்டு கிட்ட இந்த மாதிரி வந்துட்டு என்ன அந்த பிஎஸ் கம்பெனி ஃபுட்ல இருந்து இன்டர்வியூக்காக கூப்பிட்டுருக்காங்க, என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சொல்ல, ஃப்ரெண்டு போன்றா, போனா எப்படி போறது, குழந்தைய யார் பாத்துக்கிறது, மூணு மணி நேரம் இன்டர்வியூ, என்ன பண்றதுன்னு தெரியலையேன்னு சொல்ல, குழந்தைய நான் பாத்துக்கிறேன், நீ ஒன்னும் கவலைப்படாதுன்னு சொல்லிட்டே இருக்க டைம் ஹீரோயின் குழந்தைய வந்துட்டு குளிக்கிற டப்ல உட்கார வச்சிருப்பாங்க. அந்த டப்லேயே குழந்தை ஆகி போயிடுது. இதை பார்த்த ஹீரோயினுக்கும் ஹீரோயினோட ஃப்ரெண்டுக்கும் என்ன பண்றதுன்னு தெரியாம கிளீன் பண்ணிட்டு வந்து உட்காந்துக்கிட்டு ஹீரோயின் குழந்தைய வந்துட்டு நீ பாத்துப்பியான்னு கேட்க, ஃப்ரெண்டுக்காரி நான் பாத்துப்பேன் போயிட்டு வான்னு சொல்ல, இப்ப ஹீரோயினை பார்த்து நீ குழந்தைய பாத்துப்பியாடின்னு கேட்க, என் கை மட்டும் சரியாயிடுச்சுன்னா நான் தானடி குழந்தைய பாத்துக்கணும்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க.
இன்னொரு பக்கம் ஹீரோ புதுசா வாங்கின அபார்ட்மெண்ட்டை ரெடி பண்ண சொல்லி கான்ட்ராக்டர் கிட்ட பேசிட்டு இருக்கான். அப்போ ஒரு இடத்த காமிச்சு இந்த இடத்துல வந்துட்டு எனக்கு ஒரு சோஃபா வைக்கணும், அதனால வந்துட்டு கொஞ்சம் டைல்ஸை மேல தூக்கி வந்துட்டு போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு இருக்க. சார் சார் இந்த இடத்துலலாம் சோஃபா வைக்க முடியாது, கீழே ஒரு பைப் போயிட்டு இருக்கு, அந்த பைப் உடஞ்சிருச்சுன்னா மொத்த வீடுமே நாசமாயிடும்னு சொல்ல ஹீரோ எக்ஸ்ட்ரா காசுக்கு மட்டும் கொடுக்குறேன், பட் நான் சொன்ன பிளானை மட்டும் ரெடி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் வந்துட்டு டிராமால ஒரு புது கேரக்டர் இன்ட்ரோ. இவருடைய பேரு பார்க்கு, ஒரு கம்பெனியோட சிஇஓ போல இருக்கு. ஸோ இந்த கம்பெனியில வந்துட்டு ஏதோ ஃபுட்டு சம்மந்தப்பட்டது ஏதோ போல இருக்கு. ஸோ இவன் வந்துட்டு ஏதோ சமைச்சிட்டு இருக்கான். பெரிய பெரிய வந்துட்டு ஆளுங்கெல்லாம் வந்துட்டு இவனோட சமையலை சாப்பிட்டுட்டு ஆஹா ஓஹோன்னு பாராட்டிட்டு இருக்க. இவனுடைய கம்பெனில தான் ஹீரோயினை இன்டர்வியூ கூப்பிட்டுருக்காங்க. இவன் ஹீரோயினோட பயோடேட்டா பார்த்து சிரிச்சிட்டு இருக்கான். Because ஏன்னா இவனுக்கும் ஹீரோயினுக்கும் நடுவில் ஆல்ரெடி ஏதோ ஒரு ஸ்டோரி போயிட்டு இருக்க போல இருக்கு. அது என்னன்னு தெரியல, போக போக தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு இன்டர்வியூக்கான நாள். ஹீரோயினும் வந்து பாத்தீங்கன்னா இன்டர்வியூக்காக ரெடி ஆயிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோ அவனோட வீட்டுல டீ காஃபி எல்லாம் குடிச்சிட்டு திங்ஸ் எல்லாத்தையுமே அவனோட புது வீட்டுக்கு பேக் பண்ணிட்டு இருக்கான். அப்ப நம்ம ஹீரோ வந்துட்டு கொஞ்சம் சாக்லேட்ஸ் பார்க்க ஹீரோவுக்கு லைட்டா அவங்க அண்ணனுடைய பையன் மேல, அதாவது நம்ம ஊஜோடைய நினப்பு வந்துடுது. குழந்தைய பாத்துக்கிறேன்னு சொன்ன ஹீரோயினோட ஃப்ரெண்டு ஹீரோயினுக்கு கால் பண்ணி, ஐயோ எனக்கு ஆஃபீஸ்ல வேற வேலை விட்டுட்டாங்கடி, கொஞ்சம் கூட வெளியே வர முடியல, சாரிடின்னு சொல்ல ஹீரோயின் பரவாயில்ல நான் பாத்துக்கிறேன்னு பக்கத்து வீட்டுக்காரங்கட்டெல்லாம் போய் ஹெல்ப் பண்ண, ஏதோ பெரிய குழந்தைன்னா கொஞ்சம் ஸ்நாக்ஸை கொடுத்து ஓரமா உட்கார வச்சிடலாம், இவங்க கொடுக்கறது கை குழந்தை, எந்த எந்த பக்கத்து வீட்டுக்காரங்க பாத்துப்பாங்க சொல்லுங்க. எல்லாரும் ஒரு ஒரு ரீசன் சொல்லிட்டு ஹீரோயினுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. இதுல ஊஜு வேற கொட்ட கொட்ட முழிச்சிட்டு இருக்க, வேற வழியே இல்லாம நம்ம ஹீரோக்கு மெசேஜ் பண்ணிடுறாங்க. ஊஜுவை நான் கைவிட போறேன், என்னால இதுக்கப்புறம் முடியாதுன்னு சொல்லிட்டு அட்ரஸ் அனுப்ப, என்ன ஊஜுவை கைவிட போறாளா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ என்னதான் பாசம் இல்லைனாலும், அதாவது மனசுக்குள்ள லைட்டா எங்கேயோ ஒரு ஓரமா பாசம் இருக்கும் இல்லையா, வீட்டுக்கு வந்துடுறான். ஹீரோயின் இந்த மாதிரி வந்துட்டு எனக்கு இன்டர்வியூக்கு டைம் ஆயிடுச்சு, என் கை வேற உடஞ்சிருக்கு, நான் எப்படி குழந்தையை கூட்டிட்டு இன்டர்வியூக்கு போறது, எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, நீங்க குழந்தையோட மாமா தானே கொஞ்சம் பாத்துக்கலாம்லன்னு சொல்ல ஹீரோ என்ன நான் பாத்துக்கணுமான்னு கேட்க உடனே ஹீரோயின் உட்காந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. ஹீரோ வேற வழி இல்லாம சரி சரி நான் பாத்துக்கிறேன்னு சொல்ல அவ்வளவுதான், ஹீரோயின் விட்டா போதும்டா சாமின்னு சொல்லிட்டு வீட்டை உங்க வீடா நினைச்சுக்கோங்க நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிடுகிடுன்னு ஹீரோயின் இன்டர்வியூக்காக ஓடிடுறாங்க. ஹீரோவா ஐயோ இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு வீட்டையே சுத்தி சுத்தி பாத்துட்டு இருக்கான். அப்ப நம்ம ஹீரோ அவங்க அண்ணனுடைய ரூமுக்கு போயிட்டு அவங்க அண்ணன் அண்ணியோடைய போட்டோஸ் எல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கான். இந்த கேப்ல வந்து பாத்தீங்கன்னா ஹீரோக்கு ஒரு கால் ஒண்ணு வந்துடுது ஆபீஸ்ல இருந்து, ஒரு முக்கியமான ஃபைல் எடுத்துருவாப்பான்னு சொல்ல, ஐயோ சார் நான் வெளியே இருக்கேன்னு சொல்ல, அப்ப மெயிலாவது பண்ணி விடுப்பான்னு சொல்ல, ஹீரோ மெயில் பண்ணணும்னா அவனுடைய வீட்டுக்கு இல்லையா போகணும், குழந்தை வேற இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியாம ஹீரோ அங்க யோசிக்க, இங்க நம்ம ஹீரோயின் இன்டர்வியூக்காக இருக்காங்க. ஹீரோ இப்ப என்ன பண்றான், குழந்தைய தூக்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறான். இப்ப குழந்தைகிட்ட இங்க பாரு, தயவு செஞ்சு அமைதியா இரு, நான் மெயில் அனுப்புற வரைக்கும் ஓகேவான்னு சொல்லிட்டு குழந்தைக்கு ஏதாவது சாப்பிட கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணா அவன் வீட்டு ஃப்ரிட்ஜ்ல எல்லாம் ஜூஸ் அது இதுமா தான் இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு சாப்பாடு ஆர்டர் பண்ண போனா பேபிக்கு ஃபுட்டு ஏது ஆன்லைன்ல. இப்போ உடனே டாக்டருக்கு கால் பண்ணி ஹாம்பர்கரை குழந்தைக்கு கொடுக்கலாமான்னு கேட்க டாக்டரும் ஓகேன்னு சொல்ல இப்ப குழந்தைக்கு கொஞ்சம் கொஞ்சமா பண்ணை பிச்சு கொடுத்துட்டு கையில ஒரு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸை கொடுத்துட்டு ஒரு டேபிள போட்டு உட்கார வச்சுட்டு ஹீரோ மெயில் அனுப்புறதுக்காக உட்கார கொஞ்ச நேரத்திலே வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல இருக்கிற சாமான்லாம் இங்கிட்டு இங்கிட்டு உருண்டு ஓடுது. ஹீரோ எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறதுக்குள்ள இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஹாம்பர்கர்ல இருக்க சீஸ் சாஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் குழந்தை எடுத்து பக்கத்துல இருக்க பெட்ஷீட்டை தடவிட்டு இருக்க ஹீரோ பேனு கத்த குழந்தைய அழ ஆரம்பிச்சது. அழுகையில குழந்தைக்கு பாத்ரூமே வந்துடுது. டயப்பரை கூட சேஞ்ச் பண்ணாம ஹீரோ குழந்தைய வந்துட்டு தூக்கிட்டு ஹீரோயினுக்கு கால் பண்ணலான்னு போவ போனு வேற கீழே விழுந்து உடஞ்சிடுது. ஐயோ என்னடா சாமி இதுன்னு சொல்லிட்டு ஹீரோ அங்க யோசிக்க, இங்க நம்ம ஹீரோயின் இன்டர்வியூ எல்லாம் முடிச்சுட்டு வெளியே வந்தா ஒரு கூட்டமா நின்னு குழந்தைய வந்துட்டு ஏதோ பார்த்துட்டு இருக்காங்க. என்ன குழந்தை இது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் போய் பார்த்தா ஹீரோ குழந்தைய ஆபீஸ்க்கே தூக்கிட்டு வந்துட்டான். இப்போ உடனே ஹனி என்ன முடிஞ்சிருச்சான்னு கேட்க ஹீரோயின் உடனே டேய் யாரடா பார்த்து ஹனின்னு சொன்னேன்னு சொல்ல, என்னவா இருந்துட்டு போட்டோம் இந்தாம்மா சாமி என்னால இதுக்கப்புறம் முடியாது இந்த குழந்தைய பாக்கிறதுக்கு, எனக்கு ஒரு சரியான மென்டல் டிராமாவாயிடுச்சு தெரியுமான்னு சொல்லிட்டு ஹீரோயின் கிட்ட நடந்ததெல்லாம் சொல்லி புலம்ப ஹீரோயின் தயவு செஞ்சு இங்கே நில்லுன்னு சொல்ல உடனே வந்து பாத்தீங்கன்னா ஹீரோ என்னால முடியாது நான் முதல்ல கிளம்புறேன்னு சொல்ல டைப்பர் சேஞ்ச் பண்ற வரைக்கும் கொஞ்சம் இருடா ப்ளீஸ்ன்னு சொல்ல இதுக்கு நடுவுல குழந்தை வேற பக்கத்துல இருக்க வந்து பாத்தீங்கன்னா தண்ணி இருக்கிற ஃபான் கிட்ட ஓடிடுது. இதை பார்த்து ஹீரோ ஹீரோயின் குடுகுடுன்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டு நீ தூக்கு நான் தூக்குன்னு ரெண்டு பேருமே நனைஞ்சு தூக்கிட்டு வந்து அதுக்கப்புறமா ரெண்டு பேருமே வந்துட்டு கோவத்துல அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. ஹீரோவா இதுக்கப்புறம் உன் மூஞ்சிலே நான் முழிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டான். ஹீரோயின் குழந்தைய வீட்டுக்கு கூட்டு வந்து என்னடா பண்ண உன் மாமாவை ஏன் அவ்வளோ டென்ஷன் ஆனான்னு சொல்லிட்டு குழந்தைகிட்ட கேட்டுட்டு இருக்கா. இங்க நம்ம ஹீரோ வீட்டையே கிளீன் பண்ணிட்டு அப்பாடான்னு படுத்து அடுத்த நாள் காலைல உடஞ்ச போனை ரிப்பேர் பண்ணிட்டு வர அப்பா அந்த கான்ட்ராக்டர் கால் மேல கால் மெசேஜ் மேல மெசேஜ் பண்ணி பண்ணியிருக்கான். ஹீரோவும் என்ன ஏதோன்னு சொல்லிட்டு அப்பார்ட்மெண்ட்டுக்கு போய் பார்க்க ஹீரோ சோஃபா வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு டைல்ஸ் ரெடி பண்ண சொன்னா இல்லையா, அந்த டைல்ஸை ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்துட்டு நிலத்தை அதாவது வந்துட்டு அந்த அப்பார்ட்மெண்ட்டோடைய கீழே இது தளத்தை தோண்ட அதுல இருந்து பைப் உடஞ்சு போய் தண்ணி ஃபுல்லா வந்துடுது. இப்ப ஒரு மாசத்து ஆயிடும் இந்த இந்த இடத்த மட்டுமே சரி பண்ண. இதுல வேற வீட்டுல ஆல்ரெடி திங்ஸ் எல்லாம் நம்ம ஹீரோ வந்துட்டு பாத்தீங்கன்னா இறக்கி இந்த இடத்துக்கு கொண்டு வர வச்சுட்டான். இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல, புது திங்ஸ் வேற என்ன பண்றதுன்னு தெரியாம ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் கால் பண்ணி கேட்க கடைசி நேரத்துல தான் இந்த ஃப்ரெண்டுங்கெல்லாம் காலை வாரி விடுவாங்க போல இருக்கு. ஹீரோவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவனோட திங்ஸ் வைக்க கொஞ்சம் கூட இடமே இல்ல, என்னடா பண்றதுன்னு தெரியாமன்னு சொல்லிட்டு ஹீரோ முழிச்சிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயின் ஏதோ சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருப்பாங்க போல இருக்கு. அதை வந்துட்டு ஃபுட் டெலிவரி வாங்கலான்னு வர அங்க வந்துட்டு திங்ஸ் எல்லாம் இறக்கிட்டு இருக்காங்க ஒரு டெம்போல இருந்து. எந்த வீட்டுக்கு சார் புதுசா ஆள் வராங்கன்னு சொல்லி கேட்க இந்த மாதிரி வீட்டுடைய அட்ரஸ் சொல்ல ஹீரோயின் இது என்னோட அபார்ட்மெண்ட் ஆச்சேன்னு சொல்லி யோசிக்க பார்த்தா நம்ம ஹீரோ ஹாயின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டு நின்னுட்டு இருக்கான். ஹீரோயினுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம ஏன்டா அப்பர் சண்டி நீ ஏன்டா இங்க வந்தேன்னு கேட்க நீ தானமா குழந்தையுடைய மாமா மாமான்னு சொன்ன, ஒரு ஒரு மாசத்துக்கு நான் குழந்தைய வச்சு பாத்துக்கலான்னு இருக்கேன்னு சொல்ல உடனே ஆல்ரெடி நான் இங்க இருக்கேன் நீ எப்படி இருப்ப, நான் ஒரு பொண்ணு நீ ஒரு பையன் அந்த மாதிரிலாம் இருக்க முடியாதுன்னு சொல்ல உடனே நம்ம ஹீரோ ஏன் என் கூட இருக்கிறதுக்கு உனக்கு பயமா, சரி சரி ஓகே அப்பனா பாரு குழந்தை என்னோட வீட்டுக்கு வந்து இந்த டேமேஜ் எல்லாம் பண்ணிடுச்சு, இவ்வளோ காஸ்ட் ஆயிடுச்சு, அந்த காசை கூட நான் இங்கிருந்து கிளம்பி போயிடுறேன்னு சொல்ல உடனே நம்ம ஹீரோயின் என்ன கொத்தமல்லி கருவேப்பிலை வாங்கவே காசு இல்லாம உட்காந்துட்டு இருக்கேன், என் கிட்ட போய் இவன் காசு கேட்டுட்டு இருக்கானேன்னு சொல்லிட்டு ஹீரோயின் கடுப்பாயி, இங்க பாருங்க இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது ஓகேவா, குழந்தை கூட தானே நீங்க இருக்கணும், குழந்தை ஓகே சொன்னா நீங்க இங்க இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல ஹீரோவும் போயிட்டு குழந்தைகிட்ட என்னம்மா மாமா இங்க இருக்கலாமான்னு கேட்க குழந்தையும் ஊன்னு சொல்லிடுது. இதை பார்த்த ஹீரோயின் படுபாவி பையன் சும்மா ஏதோ ஊன்னு சொல்லிட்டு குழந்தை சொன்னோடனே இவன் மாட்டுக்கு இருக்கிறேன்னு சொல்றானேன்னு சொல்லி யோசிக்க கொண்டு வந்த திங்ஸ் எல்லாம் நம்ம ஹீரோ பொறுமையா எடுத்துட்டு வந்து மேல வச்சுட்டு ஒன்னொன்னா அன்பேக் பண்ணிட்டு இருக்கான். இப்ப ஹீரோயினுக்கு தூக்கமே வந்துடுது, நடு ஹால்ல தூங்கிடுறாங்க. எந்திரிச்சு பார்த்தா குழந்தைய சமத்தா உட்கார்ந்துகிட்டு இருக்கு. ஹீரோ குழந்தைக்காக சமைச்சு எடுத்துட்டு வந்திருக்கான். ஹீரோயினுக்கு வேற சாப்பாடு கொடுத்துட்டு இந்தா இந்தா இதை சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினுக்குமே சாப்பாடு கொடுத்துட்டு ஹீரோ குழந்தைக்கெல்லாம் சாப்பாடு ஊட்டிட்டு இருக்கான். வீட்டை பார்த்தா செம்ம சுத்தமா நீட் அண்ட் கிளீனா இருக்கு. வெளியே வேற ஹீரோ குழந்தைகிட்ட விளையாடிட்டு இருக்கான். இதை பார்த்த ஹீரோயினால நம்பவே முடியல. ஏன்னா வீடு இதுக்கு முன்னாடி கச்சா முச்சான்னு இருந்திருக்கும், வேற குழந்தைய வச்சுக்கிட்டே ஹீரோ இவ்வளவு வேலை பார்த்திருக்கானேன்னு சொல்லி யோசிக்க ஹீரோயினை வந்து பாத்தீங்கன்னா இன்டர்வியூல செலக்ட் பண்ணிட்டாங்க போல இருக்கு, வேலை கிடைச்சிருச்சு கங்க்ராச்சுலேஷன் அப்படின்ற மாதிரி மெசேஜரை. இதனால நம்ம ஹீரோயின் இந்த விஷயத்த ஹீரோ கிட்டையும் குழந்தைகிட்டையும் சொல்லிட்டு இருக்காங்க. ஹீரோ உடனே நீ போயிட்டு உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்துட்டு பார்ட்டி பண்ண போ, நான் குழந்தைய பாத்துக்கிறேன்னு சொல்ல ஹீரோயினுக்கு தலைகால் புரியல. இத்தனை நாளா குழந்தைய வச்சுட்டு கஷ்டப்பட்டவங்க இப்ப ஹீரோ பாத்துக்கிறான்னு இதை நம்பவே முடியாம உங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்ல, ஃப்ரெண்டுக்காரி நீயும் ஹீரோ இப்போ ஒன்னாதான் இருக்க போறீங்களான்னு கேட்க, அது எப்படி ஒரு மாசம் ஒன்னா இருக்க முடியும், என்னால முடியாதுன்னு சொல்லிட்டு ஹீரோயின் உங்க ஃப்ரெண்டு கிட்ட புலம்பிட்டு இருக்க. இங்க நம்ம ஹீரோனோட புது வீட்டுல அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டுட்டு வந்து சரி பண்ணிட்டு இருக்கான் இடத்த. அப்ப ஃப்ரெண்ட்ஸ்காரங்க அப்ப ஒரு பொண்ணும் நீயும் தான் ஒன்னா இருக்க போறீங்களா, ஏதாவது நடக்குமா உங்களுக்குள்ளன்னு கேட்க, வாய மூடுறா லூசு பையில, அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்காது, சோ இந்த மாதிரி வந்துட்டு எனக்கு ஒரு மாசம் இருக்கிறதுக்கு இப்போ ஒரு நல்ல இடம் கிடைச்சிச்சு, எனக்கு அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்ல, அந்த பொண்ணு எப்படி உன்னை ஒரே வீட்டுல இருக்கிறதுக்கு ஓகே சொல்லுவான்னு சொல்ல, அவ சொல்லுவா ஏன்னா அவளுக்கு வேலை கிடைச்சிச்சு, குழந்தைய பாத்துக்கிறதுக்கு ஆள் வேணும்லன்னு சொல்ல, இங்க நம்ம ஹீரோயின் குழந்தைய பாத்துக்கிறதுக்கு ஏதாவது நானே ஏற்பாடு பண்ணலான்னு பார்க்க, நீ என்ன லூசாடி, இப்பதான் நீ ஏன் வேலைக்கு போற, உனக்கு சம்பளம் எவ்வளவு வரும் என்ன ஏதுன்னு எக்ஸாக்டா உனக்கே தெரியாது, இதுல குழந்தைய பாத்துக்கிறதுக்கு ஆள் தேடுற, ஹீரோ மேல வந்துட்டு ஆஹ் கொஞ்சம் வேலையை விடுறியா, அதான் ஹீரோ இருக்கான்லன்னு சொல்ல ஹீரோயினும் டக்குன்னு நம்ம ஹீரோக்கு ஒரு மெசேஜ் போடுறாங்க. ஹீரோ போட்ட பிளான் ஒர்க் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே வீட்டுக்கு வந்தா ஹீரோயின் ஒரு கான்ட்ராக்டை கொடுக்குறாங்க. இங்க பாருப்பா, நீ இங்க ஒரு மாசம் தங்கலாம், ஆனா அதுக்கு மேலாம் நீ தங்கக்கூடாது, ஆனா இருக்கிற திங்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம பாதி பாதி யூஸ் பண்ணிடணும், இந்த வைஃபை கரண்ட் பில்லு ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம பாதிக்கு பாதி ஷேர் பண்ணிக்கணும், குழந்தைய கொஞ்ச நேரம் நீ பாத்துக்கணும் நான் பாத்துக்கணும், உனக்கு ஓகேவான்னு கேட்க ஹீரோ டபுள் ஓகேன்னு சொல்றான். குழந்தை பார்க்க குழந்தையும் டபுள் ஓகேன்னுது. அப்படியே இந்த எபிசோடு இதோட முடியுது. ஸோ செகண்ட் எபிசோடு இதோட முடிஞ்சிருச்சு. ஃபர்ஸ்ட் எபிசோட் யாராவது இன்னும் பார்க்கலன்னா மறக்காம போயிட்டு பார்த்துருந்துருங்க. அண்ட் நம்ம சேனல்ல ஆல்ரெடி ஒரு தாய் ஜாமா போயிட்டு இருக்கு, அந்த தாய் ஜாமா கண்டினியூ ஆகும் ஈவினிங்ல இருந்து, அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இந்த ஜாமா வந்துட்டு அடுத்த வியாழன் வெள்ளிக்கு கண்டிப்பா அப்லோட் ஆகும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Tata bye, see you.